வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
சிவப்பான குழந்தை பிறக்க கிராமத்து மருத்துவ வழிமுறைகள். அனைவருக்குமே சிவப்பான குழந்தை வேண்டும் என்ற ஆசை இருக்கும். இதற்கான வழி என்னவென்று கேட்டால் உடனே பாலில் குங்குமப்பூவை கலந்து சாப்பிட வேண்டும் என்றுதான் கூறுவார்கள். ஆனால் இதை தவிர வேறு சில வழிமுறைகளை பின்பற்றினாலும் கூட சிவப்பான குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உள்ளன. இவை அனைத்தும் கிராமத்து இயற்கை மருத்துவ முறைகளாகும். உணவுப் பொருட்கள் கொண்ட மருத்துவ குணங்கள் இவை என்பது குறிப்பிடத்தக்கது.
Tamil TV.
குங்குமப்பூ, வெற்றிலை பாக்கு. கர்ப்பிணி பெண்கள் வெற்றிலை பாக்குடன் குங்குமப்பூவையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் குழந்தை சிவப்பாக பிறக்கும். பேரிக்காய். கர்ப்பிணி பெண்கள் தினமும் பேரிக்காய் உண்ண ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். புடலங்காய். புடலங்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி தண்ணீரில் கொதிக்க வைத்து ஒரு டம்ளர் சூப் குடிக்கவும். பீட்ரூட். பீட்ரூட்டை சிறிய துண்டுகளாக ஒரு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி கொத்தமல்லி இலை, சிறிது உப்பு, 2 மிளகு சேர்த்து சூப் மாதிரி குடிக்கலாம். குறிப்பு: என்னதான் குழந்தை சிவப்பாக பிறக்க பல மருத்துவ முறைகளை பின்பற்றினாலும் கூட பெற்றோர்களின் மரபணுதான் இதற்கான முக்கிய காரணமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.